ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் கிருஷ்ணா ஸ்வீட்ஸில் தான் இந்த வருஷம் அந்த நெய்வேத்தியம் வாங்கினோம். அதை பற்றின வீடியோ தான் இது. லாஸ்ட் இயரும் வாங்கியிருந்தோம். லாஸ்ட் இயர் நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி வந்திருக்கு. லாஸ்ட் டைம் வந்து அந்த பாக்ஸில் கொடுத்துருந்தாங்க. இந்த டைம் வந்து டின் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குன்னா, ஃபஸ்ட்டு இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 485 485. இது இந்த மாதிரி ஒரு பேக்கிங்கில் கொடுக்குறாங்க. நல்லா பேக்கிங் தான், நல்லாயிருக்கு, எல்லோ கலரில். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இதில் வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இப்படி க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ தான் வந்து ஓப்பன் ஆகாது அப்படிங்கிறதுனால. ஸோ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நாங்கள் ஓப்பன் பண்ணி சாப்பிட்டுட்டோம். பட் இருந்தாலும் காமிக்கணுங்கிறதுக்காக காமிக்கிறேன். அப்புறம் இப்படி ஓப்பன் பண்ணால் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக் உள்ளே காமிச்சிடுறேன். இந்த பேக்குள்ளே இப்படி இருக்குது, ஓகேங்களா? பரவாயில்ல, பேக் நல்லா தான் இருக்குது. ஒரு ஸ்டிச்சிங்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த சைடெலாம் ஸ்டிச்சிங் நல்லா பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாள் யூஸ் பண்ணலாம். கரெக்டாக அந்த பேக்கிங்க்கு அளவாக இருக்குது இந்த பேக்கு. இந்த பேக்கிங்கை போட்டு இப்படி இது பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரண்ட் சைடு, இந்த சைடு, இந்த பேக் சைடு, இந்த சைடு, இது வந்து பாட்டம், இது வந்து டாப். என்னென்ன இருக்குது அப்படின்னா இதுக்குள்ள ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இது கொடுத்துருக்காங்க பேப்பரில். அந்த பேப்பரில் வந்து சாமிக்கு எப்படி பண்ணணுன்ட்டு எழுதியிருக்காங்க. அந்த இது இது லாஸ்ட் இயர் இந்த மாதிரி தான் பண்ணாங்க, கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இனிப்பு சீடை, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எல்லாம் டேஸ்ட் பண்ணிட்டோம். இது இனிப்பு சீடை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முறுக்கு. இந்த மாதிரி முறுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதிரசம். அதிரசம் வந்து 3 கொடுத்துருந்தாங்க. முறுக்கு ஒரு 4-5 இருக்கும். இது வரைக்கும் கொடுத்துருந்தாங்க இனிப்பு சீடை.
இது அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சீடை, கார சீடை. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தட்டு வடை, இந்த ரெண்டும் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த முறுக்கு. இது ஒன்று தான் ஓப்பன் பண்ணல. இது ஒன்று தான் ஓப்பன் பண்ணல. ஃபுல்லாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்படி தான் இருந்துச்சு. ஃபுல் பேக்கிங்கில் இருக்கும். மொத்தம் வந்து 2 ஸ்வீட்டு, அதிரசம் ஒன்று, இனிப்பு சீடை ஒன்று கொடுத்துருந்தாங்க. இந்த இனிப்பு சீடை, இது அதிரசம். 3 காரம், 2 முறுக்கு, ஒன்று வந்து சீடை, தட்டு வடை ரெண்டும். இது கொஞ்சம் சின்ன முறுக்காக இருக்கும், முள்ளு முறுக்கு மாதிரி. இது கொஞ்சம் நார்மல் முறுக்கு, கை முறுக்கு மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து சீடையும் தட்டு வடையும் ஒரே பேக்கிங்கில் போட்டாங்க. இந்த மாதிரி எல்லாமே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இதை வந்து நம்ம இப்படியே ஓப்பன் பண்ணிக்கலாம். இது கையிலேயே ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்படி வச்சு இப்படி ஓப்பன் பண்ணால் போதும். இதுக்கு எதுவும் வந்து அந்த இதெல்லாம் தேவையில்லை, சிசர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண வேண்டியதில்லை. இப்படி ஓப்பன் பண்ணாவே ஓப்பன் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you so much for வாட்சிங் the video. Take care. Bye.